Video பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த எனர்ஜி வாட்டர் வந்து நம்ம ஊற போடுவோம் இல்லைங்களா? நான் கிட்டத்தட்ட இந்த தண்ணியை ஊற போட்டு பத்து நாளுக்கு மேலவே ஆகுது. எனக்கு உடம்பு கொஞ்சம் முடியாதால வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த தண்ணியை எடுத்து ஊற்றாமல் விட்டுட்டேன். சரி இன்னைக்காச்சும் எடுத்து ஊற்றலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து வெளியில் வச்சா ஒரு நாள் இடையில குரங்கு வந்துட்டு தண்ணியெல்லாம் கீழே சாய்ச்சிடுச்சாமா. நம்ம தம்பி கதிர் முடிஞ்ச வரைக்கும் அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கான். சரி அதனால் இன்றைக்கும் ஊற்ற தேவையில்ல, இன்னும் ஒரு ரெண்டு நாள் போகட்டும், தண்ணி கம்மியாக இருக்குது, அதை இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துட்டு அது கூடவே இந்த தீபம் ஏற்றுறதுக்காக இந்த மாட்டு சாணி கொஞ்சம் கிடச்சது இல்லைங்களா, அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதையும் அதுக்குள்ளாரே போட்டு ஊற போட்டுடலாம். அடுத்து நம்ம ஆரியோடைய விழுது இருக்கு இல்லையா, அதையுமே அதில் போட்டு ஒன்றா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஊற போட்டு அப்புறம் எல்லா செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலே ஊற போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஊற போட்டு ஊற்றுறதுனால செடிங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் ஊற்றலாமே, இதுவுமே நம்ம செப்ரேட்டாக தானே கொடுக்குறோம், அதுவுமே எந்த எஃபெக்ட்டுமே வர்றது இல்லை தானே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இப்போ இதை வந்து ஊற போட்டிருக்கேன். கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் செடிங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. தம்பிக்கு வந்த டைஃபாய்டு வந்து பார்த்திங்கன்னா அவன் கூடவே நான் ஒட்டிகிட்டு இருந்ததுனால எனக்கு அப்படியே அட்டாக் ஆகிடுச்சி. எனக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் மேலே வந்தே ஒரு நாலு நாளுக்கு மேலே ஆகுது. என்னால் முடியலன்னு சொல்லிட்டு நான் மேலே வரல. வாய்ஸே பாருங்கள், எனக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பேசுகிறேன், ஆனால் எனக்கு பழைய வாய்ஸ் வரல. ஒரு மாதிரி டல்லாகவே இருக்குது, மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது பேசுகிறதுக்கே. நம்ம செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா கணு வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரோஜாப்பூ செடி நம்ம பதியம் போட்டு வச்சோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு மூணு செடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. நான் இந்த அன்னக்குடையை போட்டு இந்த மாதிரி மூடி மூடி வச்சதுனால அந்த நிழல் காத்துட்டு ஒரு மூணு செடி கன்ஃபார்மாக துளுத்து வந்துடுச்சு. இலையுமே வைக்கிது, இப்போ இலை வச்சிட்ருக்கு லைட்டாக. கண்டிப்பாக அந்த மூணு செடி நம்ம வந்து வேறு பார்ட்டில் வைக்கலாம், அந்த அளவுக்கு இது கண்டிப்பாக வேர் விட்டுடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா இலையே வச்சிடுச்சு கணு வந்து அப்படின்னும் போது நமக்கு இது வந்து வேர் விட்டுருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு பத்து நாளைக்கு நம்ம இதே மாதிரி மூடி வைப்போம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா துளுத்து வர பார்த்து அப்புறம் வேறு பார்ட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மண் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப அப்படியே மூடி விட்டுட்டேன். இந்த செடியிலையுமே ஒரு செடி ரோஜாப்பூ செடி வச்சேன் இல்லைங்களா, அதுலேயுமே இந்த நிழல் காத்துட்டு இதுலேயுமே இலை விட்டுருக்கு பாருங்க. சுற்றி இந்த களையெல்லாம் காத்துன்னு இருக்கிறதுனால நான் இதை வந்து மூடி வைக்கல. ஆனாலும் இதுவுமே இந்த ஒரு செடி மட்டும் கணு வந்துடுச்சு, இலையுமே வச்சிருக்கு. இந்த மல்லிப்பூ செடியில் ஒன்று ரெண்டு இந்த தழையெல்லாம் கிள்ளிட்டோம்னா அந்த செடி போல் இதுவும் துளுத்து வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆரி பையனையும் வெளியே எடுத்து விட்டு நாலு நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி நான் வெளியில் எடுத்து விட்டு தான் அவனை பிடிக்கவே முடியல. இந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டே இருக்கான்.
அவனுக்கே வெளியில வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போல். அவன் மாட்டுன்னு குதிச்சுட்டே இருக்கான் இந்த பக்கமும் இந்த பக்கமும். சரி கொஞ்ச நேரம் விளையாடுடா, ஆனால் செடியெலாம் கடிக்காதடான்னு சொல்லி கொஞ்ச நேரம் வெளியில் விட்டுருக்கேன். இந்த முறை இதை வெளியில் வைக்காமல் நம்ம உள்ளே எடுத்து வச்சு மூடிடுவோம். முன்ன முறை தான் வந்து இந்த குரங்கு சாய்ச்சி இவ்வளோ வேலை வச்சிடுச்சு. இந்த முறை உள்ளே வச்சிடலாம், ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்து அதுக்கப்புறம் நம்ம எடுத்து செடிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு திரும்ப உள்ளே எடுத்து வச்சுட்டேன். டே ஆரி, பாருங்க பாருங்க எப்படி ஓடுறான்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த பசலைக்கீரை செடி இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து இந்த செடியில் வந்து பழம் வைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பாருங்க பழமும் வச்சிருக்கு. ஆனால் இலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனி ஒரு மாதிரி மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி பூச்சடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய பழம் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம இந்த வெத்தலைவள்ளி கொடியிலையுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு மாதிரி சின்ன சின்னதாக பூச்சி வச்சுட்டு ஒரு மாதிரி இலையெல்லாம் பாதிச்சிருக்கு. வாய்ஸ் கொஞ்சம் ரொம்பவே டல்லாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.